ஒரு சின்ன சாதாரண பிஸ்னஸ், ஒரு ட்ரேடு பிஸ்னஸ். ஒருத்தர்லேருந்து வாங்கி தண்ணி கேனை வீடு வீடுக்கு போடுறது, ஒருத்தர்லேருந்து மல்லிகைப்பூ வாங்கி அதை வந்து விற்பனை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சின்ன பிஸ்னஸை நாம் எப்படி வளர்த்து எடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவத்தை நான் இதில் சொல்கிறேன். சமீபத்தில் நான் இந்த பங்குனி உத்திரத்துக்காக என்னோடய குலதெய்வம் கோயில் போயிருந்தேன். நான் ரொம்ப சீக்கிரமாகவே கோயிலுக்கு போயிட்டேன். நான் தான் முதல்ல, பூசாரியும் நானும் தான் கோயிலில் உட்காந்துருக்கோம். அப்போ ஒரு அம்மா ரெண்டு குழந்தைங்களோட அங்கே வந்தாங்க. ஸோ அவங்க வந்து கோயிலில் அந்த க்ளீனிங் வேலையெல்லாம் பூசாரி பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இவங்க நான் அந்த குழந்தைங்க நான் நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அந்த அம்மாவோட லைஃப் ஹிஸ்ட்ரியை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மில்லில் வேலை பார்த்தாரு. அவர் இறந்து போயிட்டார். மில்லிலேருந்து இவங்களுக்கு அதுக்கு அடுத்து ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. ஃபேமிலி சைட்லேயும் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு வசதியும் இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தோசை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இட்லி மாவு அதை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. எப்படி விற்பனை பண்ணாங்கன்னா, இவங்களுக்கு அந்த கிரைண்டர் வாங்கி அரைச்சி விற்பனை பண்ணுற அளவுக்கு கூட வருமானம் இல்லைங்கிறதுனால அவங்க ஊர் அவுட்டரில் ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி தோசை மாவு அரைச்சி கொடுக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்ககிட்டருந்து வாங்கி விற்பனை பண்ணி இவங்க ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ கிடச்சிருக்குது. ஸோ அந்த லாபத்தை வச்சு அவங்க வந்து குடும்பத்தை ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தோசை மாவு வாங்குறதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கடைக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, இந்த சின்ன லாபத்தை வச்சு நாம் வேறு ஏதாவது ஒரு பொருளை விற்பனை பண்ண முடியுமா, நம்ம மாவு மட்டுமே டெய்லி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு யோசனை பண்ணி சிம்பிளாக இட்லி பொடி தயார் பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே கிடையாது, வெறும் எள்ளு இட்லி பொடி. அதை தயார் பண்ணி இந்த கோயிலில் பிரசாதத்துக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த விபூதி பாக்கெட்டு, குங்குமம் பாக்கெட்டு, அந்த சைஸில் ஒரு பாலி பேக்கில் ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு மூணு ஸ்பூனோ போட்டு சாம்பிள் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் மாவு வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக சாம்பிள் கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அது என்னாச்சு அப்படின்னா, இட்லி மாவு வாங்குறத விட அந்த இட்லி பொடியை வாங்குறதுக்குன்னே அவங்க கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்திருக்குது. அதுக்கடுத்து பருப்பு பொடி பண்ணாங்க, அதுக்கடுத்து ரசப்பொடி பண்ணாங்க, அதுக்கடுத்து சாம்பார் பொடி பண்ணாங்க. நான் அந்த சாம்பார் பொடி ரசப்பொடிலாம் எப்படி பண்ணுறீங்க, ஏற்கனவே சக்தி மசாலா அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய பிராண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அது வந்து எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க, அதை வச்சு நான் ட்ரையல் பார்த்தேன், நல்லா பிக்கப் ஆகி போயிட்டுருக்குது. ஆனால் எனக்கு ஃபெயிலியர் அப்படின்னா அந்த பிரியாணி மசாலா பொடி ஒன்று பண்ணேன், அதை வந்து மக்கள் வந்து அவ்வளோவா விரும்பி வாங்கலை, அதனால் அதை விட்டுட்டேன். மிச்சப்படி இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா போயிட்டுருக்கு. மாவு அது வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. அது போக ரெண்டு இட்லி பொடி, பருப்பு பொடி ஒன்று, எள்ளு பொடி ஒன்று, அது போக சாம்பார் பொடி, ரசப்பொடி, இதுதான் அவங்களோட சேல்ஸ் நடக்குது. இதை வச்சு தான் அந்த குழந்தைங்களை படிக்க வச்சிட்டு இருக்காங்க. ஸோ சின்னதாக ஒரு இட்லி மாவு ட்ரேடில் ஆரம்பித்த அந்த தொழில் அந்த கஸ்டமரை யூஸ் பண்ணி அவங்க அவங்களோட சொந்த தயாரிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வளர்ந்துருக்காங்க. ஸோ இப்படி நம்ம கையில் கஸ்டமர்ஸ்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வேறு அவங்களுக்கு வேறு என்னென்ன பொருள் விற்பனை பண்ணலாம் அல்லது என்ன சேவை பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசித்தா அப்படின்னாலே நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நாம் பெரிய அளவில் வளர்கிறதுக்கு முடியும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு முடங்கிராமல் மிக மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன பண்ண முடியும் அல்லது ஒரு சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கொஞ்சம் நம்ம மாற்றி யோசித்தாலே போதும், நம்ம தொழிலை பெருக்கி வளர்த்து எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.